நாடார்குல ரத்த உறவுகளே, நமது நாடார் அரசியல் எப்பெல்லாம் எழுச்சி பெறுகிறதோ அப்பெல்லாம் ஒரு சினிமா கூத்தாடிய இறக்கி விட்டு இந்த திருட்டு திராவிடம் திருட்டு வேலையை செய்யுது. இப்படிதான் முன்னாடி ஒரு சினிமா கூத்தாடிய இறக்கி விட்டாங்க. நாடார்களுடைய அரசியலை பின்னுக்கு தள்ளினாங்க. அந்த சினிமா கூத்தாடி என்ன பண்ணா, குடிச்சு குடிச்சு செத்து போயிட்டான். செத்து போனதுக்கு பிறகு அவனுக்கு ஒரு ஆலயம் ஒண்ணு எழுப்பி சென்னையில கோயிலை கட்டி கும்பிட வச்சுட்டான். நம்மளே எல்லாம் கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குறவன் காட்டு மிராண்டின்னு சொல்லி நம்மள சில பேரை வழிபாட்டுல இருந்து வெளியேத்திட்டு இந்த குடிச்சு குடிச்சு செத்தான் பாருங்க இந்த திராவிட கோமாளி ஒருத்தன், அவனுக்கு கோயிலை கட்டிட்டு என்ன பண்றாங்கன்னா இங்கே மொட்டை அடிக்கப்படும் எழுதி போட்டிருக்கான். இங்கே மொட்டை அடிக்கப்படும் எழுதி போட்டிருக்கான். யாரா போய் மொட்டை அடிப்பீங்க? திராவிடர்கள், திராவிட தலைவர்கள் வீட்டுல யாரு போய் மொட்டை போடுவீங்க? திராவிட தலைவர்கள் போடுவீங்களா? அதுக்கு கீழே இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பொட்டம் போடுவீங்களா? அட்லீஸ்ட் உங்க பேரம்பேத்திகளையாவது கூட்டு போய் அந்த திராவிட ஆலயத்துல மொட்டை போடுவீங்களா? போட மாட்டானுவோம். யாரு மொட்டை போடுவாங்க? இந்த இளிச்சவாயன் தமிழன் தான் மொட்டை போடுவான். ஆனா சத்தியமா இதுல ஒரு பெருமை இருக்கு, நாடார்கள் ஒருபோதும் மொட்டை போட மாட்டான். ஏன்னா நாடாருக்கு சாதி இருக்கு, அவனுக்கு குலதெய்வம் இருக்கு, அவனுக்கு அடிப்படை கட்டமைப்பு எல்லாமே இருக்கு. மானங்கட்டு போய் இந்த திராவிட ஆலயத்துல சத்தியமா நாடார்கள் மொட்டை போட மாட்டான். அப்ப யார் மொட்டை போடுவா? சாதினா என்னன்னே தெரியாம கிடக்குறான் பாருங்க விளங்காதவன் அவனும், குலதெய்வம்னா என்னன்னே தெரியாம கிடக்குறான் பாரு விளங்காதவன் அவனும் தான் போய் மொட்டை போடுவான். ஆக நாடார்கள் எரு அரசியல் எழுச்சி பெறும் போதெல்லாம் இந்த மாதிரி சினிமா கூத்தாடிகளை இறக்கி விட்டுறான். இது ஒரு திராவிட சினிமா கூத்தாடி. அடுத்தது ஒரு ஆரிய கூத்தாடி வந்தான். ஒரு ஆரிய கூத்தாடி நாடார்களுடைய அரசியலை பின்னுக்கு தள்ளுவதற்காக ஒரு ஆரிய கூத்தாடி வந்தான். கையில டார்ச் லைட் எடுத்துட்டு வந்தான். கையில டார்ச் லைட் எடுத்துட்டு வந்தான். அந்த டார்ச் லைட் எடுத்துட்டு வந்த இந்த ஆரிய கூத்தாடி என்ன பண்ணா, அவன் என்ன பண்ணான் தெரியல, திராவிடத்துக்கு கூட போய் அடிமையாயிட்டான். டார்ச் லைட்டை யாருகிட்ட, இந்த சாதினா என்னன்னு தெரியாம கிடப்பான் பாருங்க, குலதெய்வம்னா என்னன்னு கிடப்பான் பாருங்க, அவன் கையில டார்ச் லைட்டை கொடுத்துட்டு இப்ப இரவு ஏழு மணிக்கு மேல நீங்க ஹைவே ரோட்ல போனீங்கன்னா அத்தனை பேர் டார்ச் லைட்டை எடுத்துட்டு அடுத்தவன் மூஞ்சில டார்ச் லைட் அடிச்சுட்டு உட்காந்துருக்கான். ஹைவே ரோட்ல இரவு ஏழு மணிக்கு மேல நீங்க சென்னையில இருந்து நம்ம ஊர் தூத்துக்குடிக்கு போற வழியில ஹைவே ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா டார்ச் லைட் எடுத்துட்டு அடுத்தவன் கார்ல வந்துகிட்டு இருப்பான் பாருங்க, முகத்துல டார்ச் லைட் அடிச்சிட்டு இருக்கான். அவன் டார்ச் லைட் அடிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த சினிமா கூத்தாடிகளை நம்பி போறவன் யாரு? நாடார் கிடையாது. ஏன்னா நாடாருக்கு தான் சாதி இருக்கு, குலதெய்வம் இருக்க. சாதி இல்லாதவன் குலதெய்வம் இல்லாதவன் ஏற்கனவே வந்த சினிமா கூத்தாடி கோயில போய் மொட்டை போட்டுட்டு இருக்கான். இன்னொரு குரூப்பு என்ன பண்றா? போற வரவங்க மூஞ்சில டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கான் இரவு ஏழு மணிக்கு மேல ஹைவே ரோட்ல. மானம் கெட்டவர்கள் இப்படிதான் இருக்கான். இப்ப இன்னொரு சினிமா கூத்தாடிய இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்குது இந்த திராவிடம். இவன் கையில என்ன கொடுத்துருக்கு? விசில கொடுத்துருக்கு, விசிலு. இப்ப இந்த விசில ஊதிக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி யார் அலைய போறீங்க? எங்க அலைய போறீங்க? எங்க அலைய போறீங்க? ஆனா திரும்பவும் சொல்றேன், இந்த விசிலை எடுத்துக்கிட்டு நாடார்கள் போவான்னு நினைக்காதீங்க. யாரு சாதி இல்லாதவனும் குலதெய்வத்தை அறியாதவன் தான் போவான். நாடார்களும் ஒரு சில பேர் ஏமாந்து போவான். அவனுக்காக தான் இந்த பதிவு. நாடார்கள் போவாதீங்க, அரசியல் கூத்தாடிகள் நம்பி போவாதீங்க. நமக்கு ஆகப்பெரிய தலைவர்கள் இருக்காங்க. எல்லா கட்டமைப்பையும் உருவாக்கி நம் சமுதாயத்துக்காக உழைத்து நம் சமுதாய நலன் பெறணும்னு காத்து கிடக்குறாங்க. நமக்கு அரசியல்ல ஆசிரியர்கள் இல்ல, தலைமை ஆசிரியர்களே இருக்கிறாங்க. அரசியல் பாடம் யாருக்கு? உலகத்துக்கே அரசியல் பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு நாடார் சமுதாயத்தில் அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. நாம அதை தேடி போகணும்.